ஹலோ ஹோம் மேக்கர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோட கண்டினியூஷன் தான். ப்ரூனிங்லாம் பண்ணி முடிச்சப்பறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பூ நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது எல்லாமே வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் என்ன பண்ணுறாங்க பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குக்கா, இதெல்லாம் பறித்து நம்ம பக்கத்தில் இருக்க கோயிலில் கொண்டு கொடுத்துடலாம், இன்றைக்கி சாமிக்கு விளக்கு வைக்கும்போது அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பூவையும் பொறுமையாக இருந்து பிச்சு வச்சுட்டு இருந்தா. ரொம்ப பொறுப்பான பிள்ளை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக ஒரு காஷ்மீர் ரோஸ் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து நிறைய பூ வந்து காஞ்சிருந்துச்சு. அதை வந்து கட் பண்ணி விடணும்னு போயிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் தழுவு எடுத்துருச்சு நம்ம கட் பண்ணி விடுறதுக்குள்ளாடியும். இனி இதை டெப்த்தாக கட் பண்ணி விட்டால் அந்த தழுவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால நான் காஞ்சிருந்த பூவை மட்டும் லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். இது வந்து இன்னும் ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா அந்த தழுவெல்லாம் ரொம்ப பெருசாகி எப்படி ஒரு இருபது முப்பது பூ வந்து சேர்ந்தாப்புல பூக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நான் வீடியோஸில் காமிக்கிறேன். ஸோ ஃபைனலாக நாங்கள் ஒரு தட்டு நிறைய பூவை வந்து ரெடி பண்ணி பக்கத்தில் இருந்த அம்மன் கோயிலில் வந்து கொண்டு கொடுத்துட்டோம். அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ச்சஸ், நிறைய பிரான்ச்சஸ் கட் பண்ணி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. ஆனால் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் தண்ணியில் போடுறதுக்கு மறந்து வந்தாச்சு, எல்லாம் வேஸ்ட்டாக போயாச்சு. இனிமேல் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.